இவங்களை வந்து காவல் நிலையத்துக்கு கொண்டு போகலை அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணா நகர் காவல் நிலையத்துக்கு கொண்டு போகாமல் அந்த வண்டியூரில் வந்து ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் வச்சு தான் விசாரித்தாங்க. அதாவது காவல்துறை வாகனத்தில் வச்சும் அந்த வண்டியூர் செக் போஸ்ட்டில் வச்சும் விசாரித்ததாக சொல்லப்படுது. காலையில் வந்து விசாரணை முடித்து அவர் ஒரு பத்து பத்தரை மணிக்கு வந்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றும் போது அவர் தப்பி ஓடினதாகவும், ஓடி போய் பக்கத்தில் இருக்க வண்டியூர் கால்வாய் அதில் தவறி விழுந்ததாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு பன்னெண்டே காலுக்கு தீயணைப்புத்துறை மூலமாக அவர் அந்த கால்வாயிலேருந்து மீட்டிருக்காங்க. அவர் இறந்து போயிட்டார். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை வந்து அவங்க தகப்பனுக்கு தகப்பனாருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அவரை வர சொல்லி ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து சொல்லியிருக்காரு, இது மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது குறித்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருப்பாங்க, மர்ம மரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வழக்கு வந்து இந்த இறந்து போனவரோட பிரேதத்தை வந்து ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அங்கே அனுப்பிச்சி வைக்கணும். அதை அனுப்பிச்சி வைக்கிறது வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் போய் அந்த பிரேதம் வந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில் அங்கே பெற்றோரும் உற்றோரும் சேர்ந்து சாலை மறியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காவல் நிலையத்தை முற்றுகையிட ஆரம்பிச்சிட்டாங்க.